Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா மூலமாய் தேவனுடைய வார்த்தையின் வழியாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்களோடு கூட பேசுகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நாளிலும் கூட உங்கள் வீட்டு, குடும்பம், உங்கள் சம்பாத்தியம், உங்களுடைய வாழ்க்கையின் மத்தியிலே தேவன் உங்களுக்காக செய்யப்போகிற விடுதலைகளை இனி பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். அதோடு கூட உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய காரியங்களில் ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். உங்களுக்கு அந்த தேவன் மேலே நம்பிக்கை வேண்டும், விசுவாசம் வேண்டும். உங்களுடைய வியாதி படுக்கையிலே உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கிறவர் உயிரோடு இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறீர்களா? இப்பொழுது உங்களுக்கு ஒரு தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் பேசி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காண்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். சோர்ந்து போகாதிருங்கள். வேலை ஸ்தலத்தில் உங்கள் பட்சத்தில் இருப்பார். குடும்ப வாழ்க்கை உங்கள் பட்சத்தில் இருப்பார். கையின் பிரயாசங்கள் வியாபாரத்தில் உங்கள் பட்சத்தில் இருப்பார். உங்களுடைய பிரச்சனை, நெருக்கம், போராட்டம், கடன் பிரச்சனை எல்லாத்திலும் மத்தியிலே உங்கள் பட்சத்திலே தேவன் இருப்பார். அல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவர் ஒரு சிறைச்சாலையில் இருந்த ஒரு மனுஷன் யோசேப்பு செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில் இருந்தான். ஆனால் ஒருவரும் அவன் பட்சத்தில் இல்லை. எந்த விதத்திலும் அவன் அதிலிருந்து விடுதலையாகுவதற்கு வழி இல்லை. ஆனால் தேவன் பாருங்கள், சிறைச்சாலையில இருந்த யோசேப்போடு பட்சத்தில் இருந்தார். ஆமென். ஆகவே பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்தான், அவனை விடுவித்து பார்வோனுக்கு இரண்டாம் அதிபதியாக அவன் ஸ்தானத்தை உயர்த்தினார். சத்துருக்கள் அவனுக்கு விரோதமாய் இருந்த எல்லாரையும் கர்த்தர் தாமே சரி கட்டினார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சூழ்நிலை கண்டு பயப்படாதிருங்கள். உங்கள் பட்சத்தில் தேவன் இருக்கிறார். உங்கள் ஸ்தானத்தை நிச்சயம் உயர்த்துவார். வேதனை, கண்ணீர், துக்கம், பாடுகள் மத்தியிலே ஒடுங்கி போன ஒரு சிறையிருப்பை போல, பயந்து போன சிறையிருப்பை போல, கலங்கி போன ஒரு சிறையிருப்பை போல, அல்லது மற்றவர்களை பாதித்ததனுடைய விளைவில் நீங்கள் மனம் சோர்ந்திருந்தால் சீக்கிரத்தில் உங்களை விடுவிக்கப் போகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமானவர்களுக்கு சரி கட்டுவார். கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதின் வாழ்க்கையில பாருங்கள், சவுல் அவனுக்கு எதிராக வந்து கொண்டே இருந்தான், பின்தொடர்ந்து கொண்டே இருந்தான். அவனை சொந்த மகனே தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான். அதோடு கூட தாவீதுக்கு விரோதம் நிறைய பேர் அவனை அவனை வேதனைப்படுத்தி பேசினார்கள். சீமை என்ற மனுஷன் தாவீதை தூஷித்து கொண்டே வருகிறான். ஆனால் தாவீது சொல்றார், கர்த்தர் அந்த தீமைக்கு எனக்கு நன்மை சரி கட்டுவார். ஹல்லேலூயா. காரணம், தாவீதின் பட்சத்தில் தேவன் இருந்தார். தாவீது கர்த்தரை துதித்து கொண்டே இருந்தான், ஆராதித்து கொண்டே இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில் கூட எத்தனை பேர் நமக்கு விரோதம் எழும்பினாலும், எத்தனை பேர் நம்மை தூஷித்தாலும், கேவலப்படுத்தினாலும், நிந்தைகள், அவமானங்கள், குற்றப்படுத்தல், காயப்படுத்தல், எதுவாக இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள், கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நீதியை சரி கட்டுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பட்சத்தில் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் அவரை நம்பியிருக்கும் முதல் வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது நம் பட்சத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி நம்மை ஆசீர்வதிப்பார். சத்துருக்கள், பிசாசின் திட்டங்கள் வெட்கப்பட்டு போகும்படி செய்வார். அவர்களுக்கு தேவன் சரி கட்டுவார், நம் தலையை உயர்த்துவார். நமக்கு அவர் அனுகூலத்தை கொடுப்பார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்கள் காரியத்தை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, இப்பொழுதும் கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை சார்ந்து கொண்டு ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் தாமே ஒரு விசை கூட நீர் ஒவ்வொருடைய பட்சத்தில் இருந்து ஆண்டவரே அனுகூலங்களை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவருடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக, வியாதி படுக்கையை தொடுவதாக, எல்லா பலவீனங்களை மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர், ஆலோசனை கொடுக்கிறீர், விடுவிக்கிறீர், சுகமாக்குறீர், அற்புதம் செய்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. மனம் கலங்கி பயந்து திகிலா இருக்கிற எல்லா சிறையிருப்புகளையும், வேதனை, பாடு, பாவம், சாபம், எப்படிப்பட்ட சிறையிருப்பாக இருந்தாலும் கர்த்தர் விடுவித்து நீர் எங்கள் பட்சத்தில் இருந்து எங்களை ரட்சிக்கிறதற்காக நன்றி. ஆசீர்வதிக்கிற தேவன், விடுவிக்கிற தேவன், எல்லா சத்துருவின் வேதனைகளை மாற்றி கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். எல்லாருக்குள்ளும் ஒரு விடுதலை இப்பொழுது அனுப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒரு வல்லமை இறங்குவதாக. சத்துருக்களுக்கு நீர் சரி கட்டும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் அல்ல, நீர் பார்த்து கொள்வீராக. நீர் எல்லாவற்றையும் நியாயம் செய்வீராக. நீதிபரர் நீதி செய்வீராக. கோர்ட்டு கேசுகளிலே நியாயம் வெளிப்படுவதாக. எல்லாவித நிந்தனைகள், அவமானங்களை, வேதனைகளை, காயங்களை, குற்றங்களை கொண்டு வருகிற ஜனங்களுக்கு மத்தியிலே நீர் சரிக்கட்டி எங்கள் காயங்களை ஆற்றி எங்கள் தலையை உயர்த்தி ஆண்டவரே அனுகூலம் செய்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. மனம் சோர்ந்து போகாதீங்கள். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். நிச்சயம் விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.